தமிழர் பண்பாடு வந்து உப்பிட்டவரை உள்ளளவும் நினை அப்படிம்பாங்க. நீங்க உங்களுக்கு உப்பு போட்டாங்க, உப்பு போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்களுக்கு சாதகமாக மட்டுமே தான் பேசிட்டு இருக்கீங்க. நீங்க சொல்லும்போது சொல்றீங்க, ஒருத்தவங்களை இறந்தவங்களை வந்து பேசக்கூடாது அப்படின்னு நீங்க வந்து சொல்றீங்க. ஆனா இறந்துட்டாலே ஒரு மனிதர் வந்து புனிதர் ஆயிடுவாரா? ஹிட்லருக்கு நீங்க கோயில் கட்டிடுவீங்களா? நீங்க கொன்றொழிக்கப்பட்ட போது நீங்க வந்து பணத்தின் பக்கம் தான் நின்னீங்களே தவிர இனத்தின் பக்கம் நிக்கல அப்படிங்கிறதாங்க வந்து எங்களை மாதிரி ஆட்களுக்கெல்லாம் முழுமையா தெரியும். இது வந்து உங்க மனசாட்சின்னு ஒன்று இருந்துச்சுன்னா உங்களுக்கே தெரியும். ஆனா எங்க பிள்ளைகள்லாம் இன்னைக்கு இவ்வளவு கோவப்பட்டு வந்து நிற்கிறாங்கன்னா, இது மாதிரி ஒரு பிள்ளைகளை வந்து அண்ணன் சீமான் உருவாக்கி இருக்கிறார் அப்படின்னா இது உண்மையிலேயே காலம் தந்த கொடையாதான் அண்ணன் சீமானை நாங்களாம் பார்க்குறோம். உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இப்போ 2 நாளாகவே வந்து எல்லா வித சமூக ஊடகங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஐயா வைரமுத்தை பற்றி வந்து தம்பிகள் வந்து ரொம்ப பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்ன பேசுனாங்க, எதுக்கு வந்து பேசுனாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எடுத்து பார்க்கணும் அப்படின்னு பார்த்தப்போ தான் அது தெரிய வந்தது. ஐயா வைரமுத்து அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்கிறாங்க. அதை எக்ஸ் தளத்தில் போட்டிருக்கிறாங்க. அதில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜப்பானில் நிலநடுக்கமும் இந்தோனேஷியாவில் எரிமலை வெடிப்பும் தேர்தல் மேடைகளில் இழிமொழிகளும் ஒன்றும் புதிதில்லை, அபூர்வம் அல்ல. ஆனாலும் இறந்தவர்களை வந்து பேசுனா இழிச்சா பழிச்சா அதை வந்து யாரும் ரசிக்க மாட்டாங்க அப்படிங்கிற பொருளை தான் அவங்க போட்டிருக்கிறாங்க. சிறு கூட்டம் ரசிக்குமா, பெருங்கூட்டம் வந்து கோபப்படுமா, வருத்தப்படுமா. அதில் தான் வந்து அந்த பெருங்கூட்டத்தில் ஐயா வந்து வைரமுத்தும் இருக்கிறாங்க. அதில் தான் வந்து ரொம்ப வருத்தப்பட்டிருக்கிறாங்க. நம்ம ஐயாவோட அந்த எழுத்துக்களையும் அவரோட சிந்தனைகளையும் நம்ம வந்து கேட்டு கேட்டு வளர்ந்த ஆள் நான்லாம். அதே போல் தான் அண்ணன் சீமானும் சரி, எங்கள் பிள்ளைகள் வந்து நிறைய பேர் வந்து பல பேர் வந்து வைரமுத்தை வந்து திட்டிட்டு இருந்தப்போ கூட ஐயாவை திட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து ஐயாவோட பக்கத்தில் நின்று அவருக்காக, அவர் மொழிக்காக, அவர் மொழி புலமைக்காக நாங்கள் நின்ன ஆட்கள். ஆனால் நாங்களே பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னு பார்க்கணும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டியூட்டர் நீங்களே போட்டுறீங்க, அதில் சொல்கிறீங்க ஒரு சிங்கம் வந்து மானை துரத்துது, எதோட ஓட்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நீங்களே கேள்வி கேட்டு மானுடையதா அல்லது சிங்கமுடையதா அப்படின்னு கேட்குறீங்க. கேட்டு நீங்களே என்ன பதில் சொல்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, மானோடது தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த மான் வந்து தன் உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக ஓடுது, சிங்கம் வந்து தன் உணவுக்காக ஓடுது அப்படிங்கிறத ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி இன்னைக்கு நீங்கள் ட்வீட் பண்ணிடுறீங்க. இதுலயே நீங்கள் வந்து பதில சொல்லிட்டீங்க. அண்ணன் சீமான் தேர்தல் பரப்புரையில் எப்படி போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மானை போல போறாரு. சீமானுக்காக தான் நீங்கள் போட்டீங்களா என்னன்னு தெரியல. இதுல சீயை எடுத்து அதில் போட்டோம்னா மான் தான் வருது. அதனால அந்த மானை போல வந்து தன்னோட உயிரை காப்பாற்றுறது, தன் உடமையை காப்பாற்றுறது, தன்னோட இயற்கை வளத்தை காப்பாற்றுறதுக்கு, இந்த மண்ணை காப்பாற்றுறது, இந்த மக்களை காப்பாற்றுறதுக்காக அண்ணன் உலகத்தில் வந்து ஓடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நீங்க வந்து யாரை ஆதரிச்சு பேசுறீங்களோ அவங்க வந்து எப்படி பார்க்குறாங்க, எப்படி அவங்க வந்து இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து சிங்கம் மாதிரி இருக்கிறாங்க.
நல்ல பலமாக இருக்கிறாங்க, ஆட்கள் பலத்தோடு இருக்கிறாங்க, பண பலத்தோடு இருக்கிறாங்க. ஆனால் வந்து அவங்க எதுக்காக வாராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது நம்ம வந்து அடிச்சு பிடிச்சி தின்னுறணும் அப்படிங்கிறதுக்காக வராங்க. அது இயற்கை வளங்களையாக இருந்தாலும் சரி, எதையாக இருந்தாலும் சரி. அண்ணனுக்கு வந்து எதுக்கு நீங்கள் வந்து அறிவுரை சொல்கிறப்ப வந்து இதை போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து பார்த்து தம்பிகள் வந்து பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்னத்துக்காக போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அண்ணன் வந்து முன்னால் ஒரு கதை ஒன்று சொல்லியிருந்தாங்க. அந்த கதையில வந்து வயசான திருட்டு பய அப்படின்ற ஒரு டைட்டிலில் வந்து ஒரு கதை ஒன்று சொல்கிறாங்க. அந்த கதையை வந்து சொல்கிறத கேட்ட நீங்கள் உங்களை மாதிரி இருந்த அத்தனை பேரும் வந்து ரொம்ப வந்து வருத்தப்பட்டிருக்கீங்க. ஐயா சுப மேற்கொண்டு வந்து வருத்தப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரியாது இல்லைங்கய்யா, எத்தனை ஆறுகள் இருந்துச்சு அப்படின்னு ஒரு கணக்கெடுப்புல நீங்களே சொல்லுங்க. இன்னைக்கு அதில் எத்தனை ஆறுகள் இருக்குன்னு சொல்லுங்க. எத்தனை கனிம வளங்கள் இருந்துச்சு, இன்னைக்கு எத்தனை இருக்குன்னு சொல்லுங்க. மலை இருக்குங்க ஐயா, அந்த மலை வந்து முழுவதும் தானங்கய்யா மலை. ஒரு மனுஷன் இருக்கிறான், அந்த மனுஷனுக்கு வந்து தலையை மட்டும் சீவுனா அப்புறம் சீவி இன்னைக்கு வந்து எத்தனை மலைகள் வந்து இல்லாமல் போயிட்டு இருக்குது. இன்னைக்கும் கன்னியாகுமரியில் வந்து அதுக்காக போராடுறது எந்த கட்சி போராடுறது, அண்ணன் வந்து சீமான் வந்து எப்படி அவங்களோட தம்பிகள் எல்லாம் வளர்த்து வச்சிருக்கிறாங்க, அதெல்லாம் நீங்க பார்க்கணும்ல. அதை விட்டுட்டு வந்து நீங்க வந்து இதே பேசக்கூடாது. ஆனா நீங்க இப்படிதான் பேசுவீங்க அப்படிங்கிறதுல எனக்கு எந்த வித ஆச்சரியமும் எனக்கு இல்லை. ஏன்னா என் தம்பிகளுக்கு இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம 2009 எங்க இனம் அழிக்கப்பட்டப்ப, அதாவது நமது இனம் அழிக்கப்பட்டப்ப, நீங்க சொல்றப்ப தமிழர்கள் அழிக்கப்பட்டப்ப நீங்க எந்த பக்கம் நின்னீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அறம் சார்ந்து வெளியில வந்து பேசல. நம்ம இனமே இல்லை அப்படின்னு சொல்ற ஐயா வாலி அவர்கள் மேற்கொண்டு வந்து அவர் ஒரு கவியை எழுதினாரு. ஆனா நீங்க வந்து கவி எழுதுனீங்க, ஆனா எந்த அளவு எழுதுனீங்க, உளப்பூர்வமா எழுதுனீங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆனா ஒன்னே ஒண்ணுதான் ஐயா, இதுல என்ன ஒண்ணு நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழர் பண்பாடு வந்து உப்பிட்டவரை உள்ளளவும் நினை அப்படிம்பாங்க. நீங்க உங்களுக்கு உப்பு போட்டாங்க, உப்பு போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்களுக்கு சாதகமா மட்டுமே தான் பேசிட்டு இருக்கீங்க. நீங்க சொல்லும்போது சொல்றீங்க, ஒருத்தவங்களை இறந்தவங்க வந்து பேசக்கூடாது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா இறந்துட்டாலே ஒரு மனிதர் வந்து புனிதர் ஆயிடுவாரா? ஹிட்லருக்கு நீங்க கோயில் கட்டிடுவீங்களா நீங்க? இதெல்லாம் வந்து நம்ம வரலாற்றை வந்து நான் வந்து சொல்லி தான் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு இல்லை. ஏன்னா உங்களால வந்து பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டது நாங்க. எங்க தம்பிகள் சிறு பிள்ளைகளா இருந்தாலும் அவங்க இன்னைக்கு வந்து இனத்துக்காக வந்து நிற்கிறாங்க. இப்போ ஒரு கவிஞர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அந்த கவிஞர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே அரசவைக்கு வந்து புகழ்ந்து பாடுறதும் அரசர்களை புகழ்ந்து பாடுறதும் அரசவை கவிஞர்களா இருப்பாங்க. நீங்க அது போல வந்து திமுகவின் அரசவை கவிஞர் தான் ஐயா வைரமுத்து. அதனால தான் நீங்க வந்து எப்போ பார்த்தாலும் அவங்க வந்து புகழ்ந்து தான் பேசுறீங்க தவிர, ஏதாவது ஒரு சமயத்துல அவங்க வந்து இதுதான் தவறு செய்திருக்கிறாங்க அப்படின்னு நீங்க வந்து என்னைக்கா சொல்லியிருக்கீங்களா? அப்ப ஏதாவது ஒரு முறையில வந்து நீங்க சொல்லி இது வந்து வரலாற்று பிழை ஆயிடும் அப்படின்னு நீங்க என்னைக்கா பேசிருக்கீங்களா? நீங்க 2009 காலத்துல அண்ணனும் சினிமா துறையில இருந்தவர் ஒரு டிஸ்கஷன்ல போய் உட்கார்ந்தா கூட எவ்வளவு காசு வரும், எப்படி வாழலாம் அப்படிங்கிறத நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு என்னோட அனுபவங்கள் அதிகம். ஆனால் அண்ணன் வந்து மானை போல தன் உயிரை காப்பாற்றுறதுக்காக, தன் உடமை காப்பாற்றுறதுக்காக, அதாவது தான் தான் அப்படிங்கிறது வந்து தமிழ், தமிழர், தமிழர் மண், தமிழர் பூமி, தமிழ் இனம், தமிழ் மொழி, இதை காப்பாற்றுறதுக்காக அண்ணன் வந்து ஓடிட்டு இருக்கிறாங்க. ஒரே ஒரு மனுஷனா வந்து களத்தில் நின்று பார்க்கும்போது தான் ஒரு வழி தெரியும். நம்ம வந்து ஏசி அறையில் உட்காந்துக்கிட்டு ஏதோ ஒரு 10 புத்தகங்கள் எழுதி அந்த புத்தகங்களை கொண்டு போய் அங்கே கொடுத்தோம்னா அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா அதை வந்து அரசுடைமை ஆக்கிவாங்க. அதை வந்து லைப்ரரிக்கெலாம் எடுத்துக்குவாங்க. அதில் வந்து ஒரு கோடிக்கணக்கில் பணம் வரும். அது இருக்கும்போது தான் வருமானு பார்த்தீங்கன்னா அந்த மனிதர் நல்லா இருங்க, இயற்கையெல்லாம் உங்களுக்கு வந்து நல்லா வச்சிருக்கணும். நீங்கள் இறந்ததுக்கு அப்புறமும் உங்களுக்கு பணம் வரும். ஆனால் அந்த பணத்துக்காக வந்து இனத்தை வந்து மறந்து நம்ம பேசிடக்கூடாது. இனம் அங்கே வந்து கொன்றொழிக்கப்பட்ட போது நீங்கள் வந்து பணத்தின் பக்கம் தான் நின்னீங்களே தவிர இனத்தின் பக்கம் நிற்கல அப்படிங்கிறதாங்க வந்து எங்களை மாதிரி ஆட்களுக்கெல்லாம் முழுமையாக தெரியும். இது வந்து உங்கள் மனசாட்சின்னு ஒன்று இருந்துச்சுன்னா உங்களுக்கே தெரியும். ஆனால் எங்கள் பிள்ளைகள்லாம் இன்னைக்கு இவ்வளோ கோவப்பட்டு வந்து நிற்கிறாங்கன்னா இது மாதிரி ஒரு பிள்ளைகளை வந்து அண்ணன் சீமான் உருவாக்கி இருக்கிறார் அப்படின்னா இது உண்மையிலேயே காலம் தந்த குடையாக தான் அண்ணன் சீமானை நாங்களாம் பார்க்குறோம். நீங்களும் அப்படிதான் வந்து பார்க்குறீங்க. நீங்கள் ஒரு தடவை வந்து அண்ணன் சீமான் வந்து பேசும்போது சொன்னீங்க, சீமான் பேசுகிற தோனியிலிருந்து தெரியுது, ஒரு மனிதன் பேசும்போது அவன் தோனி தெரியும், எப்படி வந்து பேசுறான் அப்படின்னு சொல்லி, அவன் உதட்டுல இருந்து பேசுறானா அவன் உள்ளத்துல இருந்து பேசுறானா அப்படிங்கிறது. ஆனா சீமான் பேசும்போது தெரியுது எனக்கு, சீமான் பேசிய அத்தனையும் வந்து தன் உள்ளத்திலிருந்து பேசியது அப்படின்னு சொல்லி. அதே போலதாங்க இப்போ வந்து உங்களுக்கு எப்படி வந்து அந்த அரசவை கவிஞராக வச்சுக்கிட்டு அவங்க வந்து எல்லாம் செய்ய தயாரா இருக்கிறாங்களோ அதே போல சீமானும் சரி என்று சொன்னால் போதும், பல கோடி ரூபாய் கொடுக்கறதுக்கும் பட்டங்கள் கொடுக்கறதுக்கும் பதவிகள் கொடுக்கறதுக்கும் அவங்க தயாராக தான் இருக்கிறாங்க. இது உங்களுக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரியும். இதை மறைச்சிக்கிட்டு எல்லாம் பேசுறாங்க பாருங்க யூடியூப்காரங்க, அவங்களுக்கும் தெரியும். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு எதுக்கு வந்து நிற்கிறாருன்னா இந்த மண்ணுக்காக மக்களுக்காகவும் தான். இந்த மலையை வந்து உங்களோட சேர்ந்து நின்னோம்னா 2 டன் வந்து தன்னால் நாங்களே எடுத்து ஊற்றோம்னாலும் நீங்களாம் வந்து கண்டுக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து பணம் தான் முக்கியம் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்துல தான் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க கூட தான் நீங்க இருக்கீங்க. ஆனா எங்க இனம் என்ன இருக்கணும், இன்னொரு 100 ஆண்டுகள் கழிச்சு எங்க இனம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் பார்த்து போகும்போது எங்களுக்கு வருத்தமா இருக்குது. நீங்க அந்த ட்வீட்ல இதை தான் வந்து மென்ஷன் பண்ணி நீங்க வந்து பேசுறீங்க. அப்போ நீங்க வந்து எவ்வளவு பெரிய அறிவாளிகளா இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஞானம் உள்ளவர்களா இருந்தாலும், எவ்வளவு புலமை உள்ளவர்களா இருந்தாலும் அந்த ஒரு சிறு சிறு தப்புகள் பண்றாங்க பாருங்களேன், அதுல வந்து சுத்தமா அடிபட்டுதுங்கய்யா. ஏற்கனவே உங்க பேர் வந்து வைரமுத்து அப்படின்னு இருக்கிறதுனால வயிற்றுல அள்ளி போட்டுக்க முடியாது வைரத்தை. அதே சமயத்துல உங்களை வந்து இன்னொன்று சொல்லுவாங்க, வைரமுத்து இவரு அப்படிம்பாங்க. அதெல்லாம் கேட்கும்போது என்ன மாதிரி ஆட்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தமா இருக்கும். ஏன்னா நான்லாம் உங்களை வந்து மிக பெருசாக நேசிக்கிறவன். அண்ணன் அதே மாதிரி தான். அண்ணனுக்கு இதெல்லாம் வந்து செய்தி வந்து உள்ளே போச்சுன்னா அவரே வந்து வருத்தம் தான் படுவார். ஏன் ஐயா வந்து விட்டுருங்க அப்பெல்லாம் பேசாதீங்கன்னு சொல்லுவார். ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பணமா இனமா அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பணத்தின் பக்கம் நிற்கிறீங்க, நாங்கள் இனத்தின் பக்கம் நிற்கிறோம். அதனால எங்களால் பேசாமல் இருக்க முடியல, கடந்து போக முடியல. ஒரு 3 மணி நேரத்துக்கு மீட்டிங் எடுத்து போட்டீங்க பாருங்க, அந்த ட்வீட்டை தான் இப்போ வந்து எடுத்து உங்களுக்கே நான் வந்து கொடுக்க வேண்டிய அந்த சூழ்நிலையில் இருக்கிறேன். என்ன சொல்லியிருக்கீங்க, ஒரு மானை சிங்கம் துரத்துது, அப்போ மானின் ஓட்டம் வேகமாக இருக்குமா இல்லை சிங்கத்தின் ஓட்டம் வேகமாக இருக்குமான்னு கேட்குறீங்க. கேட்டுட்டு நீங்களே பதில் சொல்கிறீங்க, மானின் ஓட்டம் தான் வேகமாக இருக்கும். ஏன்னா மான் வந்து தன் உயிரை காப்பாற்றுறதுக்காக ஓடுது, சிங்கம் வந்து தன் உணவுக்காக ஓடுது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க பாருங்க. அதே போல தான் பணம், பட்டங்கள், ஆட்கள் பலம் எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு சிங்கத்தோட பலத்தை வச்சுக்கிட்டு அவங்க வராங்க. அதை நீங்களும் ஆதரிக்கிறீங்க பாருங்க, அவங்க நிற்கிறாங்க. எதுவுமே இல்லாமல் இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றணும், எப்படியாவது இருக்கிறனாச்சும் வந்து நம்ம வந்து காக்கணும், இழந்ததை வந்து மீட்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் வந்து மானை போல, மான் எப்படி தன் உயிரை காப்பாற்ற ஓடுமோ அது போல ஒத்த மனுஷனும் சொல்லிட்டு இருக்கிறாரு. வரலாற்றுல உங்களுக்கும் ஒரு பேர் இருக்கும், ஐயா கலைஞர் அவர்களுக்கும் ஒரு பேர் இருக்கும், அண்ணன் சீமானுக்கும் ஒரு பேர் இருக்கும். ஆனால் அந்த பேர் என்னென்னவா இருக்கும் அப்படிங்கிறத அது உங்கள் கையிலேயே நான் விட்டுடுறேன். நன்றி, வணக்கம்.